ஹாய் ஹலோங்க, குட் மார்னிங். இன்றைக்கி வந்து ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி என்னென்னா, மார்னிங் டிஃபன் லன்ச் என்ன பாப்பாவுக்கு பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மார்னிங்கே வந்து உழவர் சந்தைக்கு போயிட்டு வந்துட்டேன். காய் எதுவும் சுத்தமாக இல்லை ஃப்ரிட்ஜில், அதனால் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு
Hi, hello, good morning sir, good மார்னிங்க.
வாங்கிட்டு எல்லாம் அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னி பண்ணிடலாமான்னு யோசித்தேன். சரி, தோசை மாவு கொஞ்சம் மீதியாக இருந்தது, அதில் வந்து வல்லாரைக்கீரை சட்னி மாதிரி ரெடி பண்ணி வல்லாரைக்கீரை தோசை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஆக்சுவலி சட்னியாக சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்னென்னு தெரில. அந்த ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறீங்க. நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிறது தான் இதான் வல்லாரைக்கீரை. இது வந்து ஞாபக சக்திக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதை எடுக்கும் போது க்ளீன் பண்ணும் போது பார்த்து எடுக்கணும். ஏன்னா இதில் கண்டிப்பாக புழு இருக்கும். ஒவ்வொரு லீவ்ஸாக பறிக்கும் போது ஈஸியாக பறிச்சிடலாம், கொஞ்சமாக தான் இருக்கும். இது வந்து 10 ரூபா ஆக்சுவலி, கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்து எடுக்கணும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால என்ன பண்ணேன்னா, ஓகே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் லைட்டாக விட்டுட்டு அதுக்கப்புறம் கடுகு போட்டால் போடலாம், நான் தாளிக்கும் போது போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வரமிளகா, கடுகு போட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நம்ம வதக்கி அரைக்கும் போது கூட்டும். ஒரு 4 பல் 5 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி. நீங்கள் வெறும் சட்னியாக அரைக்கிற மாதிரினா புளி வச்சு அரைச்சி வச்சுக்கலாம். அது வந்து ஒரு ஊறுகாய் ஃப்ளேவரில் இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா தாளித்த உடனே நம்ம வந்து வெங்காயம் நமக்கு தேவையான அளவுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கட்டு வல்லாரைக்கீரையுமே போட்டுட்டேன். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, வெங்காயம் நான் வந்து பீக்கங்காய் கத்திரிக்காய் கடைசல் பண்ணேன். அதுவுமே வந்து ஒரு நல்ல காம்பினேஷன். தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு போடாமல் எல்லாம் ஒன்றா கட் பண்ணி போட்டு நம்ம குக்கரில் வச்சு எடுக்கிறது அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும் அண்ட் ஹெல்த்தியும் கூட. இதில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது நல்லா சாட்டே பண்ணிக்கணும். ஆயில் விட்டு காஞ்ச மிளகா, 4 பல் பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம். பக்கத்தில் வந்து சாதம் வந்து கொதிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ வெந்துட்டு இருந்துச்சு. நம்ம இந்த டைமில் சீரகம் ஸ்டார்டிங்லேயே போட்டுக்கணும். நான் என்னோடய குக்கிங்கில் வந்து நான் சீரகம் கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணிக்குவேன். என்னோடய சீரகம் ஃப்ளேவர் பிடிக்கிறன்றதுனால ஆட் பண்ணிக்குவேன். ஸோ சாதம் வந்து குக்கரில் வைக்க மாட்டேன், வடித்து தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து குக் ஆகிடுச்சின்னு பார்த்துட்டு இன்னொரு 2 மினிட்ஸில் குக் ஆகிடும். ஸோ அது குக் ஆகிட்டு இருந்தது. சைட் பை சைடு இது வந்து மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்து பஸ் வந்து பார்த்திங்கன்னா 9:15 அந்த மாதிரி சம்திங் வந்து வேன் வந்துடும்.
அவ்வளோதான். தக்காளி.
ஸோ இப்போ வந்து தக்காளி.
தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா சாட்டே ஆன உடனே நம்ம வல்லாரக்கீரையை பார்த்து கட் பண்ணி எடுத்து வைக்கணும். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. எந்த கீரையாக இருந்தாலும் நல்லா ஒரு 3-4 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இலையில கொஞ்சம் பூச்சிகள் ஏதாவது இருக்கலாம், அதனால தான். அதுக்கப்புறம் நான் வந்து கல் உப்பு தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கிடும். அந்த ஃப்ளேவரபிளும் நல்லாயிருக்கும். இது நம்ம அப்படியே மிக்சியில் அரைச்சி கூட தாளிக்காமல் கூட நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா வீக்லி ஒன்ஸு சேர்த்துக்கிறது நல்லது. நம்ம வீக்லி ட்வைஸ் எல்லாம் ஒரு 4 நாளுமே நம்ம கீரை சேர்த்துக்கலாம். வல்லாரக்கீரை வந்து வீக்லி ட்வைஸ் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கீரை வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே நிறையா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாட் ரெசிபி மாதிரி, அதாவது வந்து பீக்கங்காவும் கத்திரிக்காய் கடைசலும். கத்திரிக்காய் எப்பயுமே கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. பீக்கங்காய் தோல் நீக்கி நான் பக்கத்தில் வச்சுருக்கேன். அந்த தோலை கூட சட்னி பண்ணிக்கலாம். ஸோ அதை மேபி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணெய், கடுகு, பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம். அதுக்கப்புறம் வந்து சிம்பிளான ரெசிபி தான். பீக்கங்காய், கத்திரிக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், நான் குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். சாம்பார் பொடி சம்டைம்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரினா நான் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். இல்லை ரேர் அக்கேஷன் தான் நான் கடையில் வாங்கி போடுறது. ஸோ எல்லாம் லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு விசில் வந்தோடனே நம்ம கடைஞ்சிட வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், பேஸ்ட்டை ரெடி பண்ணிட்டேன் வல்லாரக்கீரை சட்னிக்கு. ஸோ தோசை மாவு பெண்டிங் இவ்வளோ இருந்தது, ஏன் அதை நம்ம வேஸ்ட் பண்ணுவோனேன்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ண மாட்டோம். இதில் ஊற்றி கொடுத்தா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு, அட் the same time ஹெல்த்தியும் கூட இல்லையா? அதனால் நம்ம இதை பண்ணி கொடுத்துர்லாம். கொஞ்சம் துவையலும் எடுத்து வச்சுருந்தேன், வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. பாருங்கள், தோசை என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ லுக் வைஸ் சூப்பராக இருந்துச்சு, ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்பவே நல்லது. லைட்டாக நம்ம ஆயில் விட்டுக்கலாம் நமக்கு ஏற்ற மாதிரி. ஸோ கல் தோசையில் சுடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பா ஸ்கூல் கிளம்பிட்டு இருந்தா, குட்டியம்மாவும் கூட போயிட்டு சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பாப்பாவுக்கு டைம் ஆகிடுச்சு, அதனால் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குக்கர் விசில் வராதனால அந்த வல்லாரக்கீரை சட்னி பேலன்ஸ் இருந்தது பார்த்திங்களா, அதிலே சாப்பிட்டாங்க. ஸோ விசில் வந்துடுச்சு. இந்த பக்கம் வந்து சைட் பை சைட் வந்து தோசை போட்டுகிட்டே கொஞ்சம் பேட்டப்ளம் அது வந்து பப்படம் வந்து பொரிச்சு வச்சிடலாம் லஞ்சுக்கு. ஏன்னா கத்திரிக்காய் கடைசல், பீக்கங்காவும் சாதமும் துவையலும் வச்சுட்டேன். சரி கொஞ்சம் தொட்டுக்க பாப்பா இது வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ஒரு பேட்ச் பொரித்து எடுத்து வச்சுட்டேன். கார்னும் கொஞ்சம் அதில் மிக்சடாக வாங்கிட்டு வந்திருந்தேன். கார்னும் பேட்டும் பொரித்து எடுத்து வச்சுட்டா சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா விசில் அடங்கின உடனே நான் என்ன பண்ணேன்னா, ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இது கடைஞ்சா மட்டும்தான் இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம என்ன தான் கரண்டியில் மேஷரில் மிக்ஸ் பண்ணாலும் நம்ம கடையும் போது அந்த ஃப்ளேவரபிள் அட்மேரிங்காக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா மசிஞ்ச உடனே உங்கள் இஷ்டம், நீங்கள் தேவையான அளவுக்கு வாட்டரை ஆட் பண்ணி கூட ஒரு கொதிக்க வச்சு கூட தாளிச்சிக்கலாம். நான் கொஞ்சம் மீதி இருந்த வாட்டர் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு லன்ச் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸில் வந்து பேட்டப்பிலும் ஒரு கப்பில் வந்து சாதமும், அதுக்கு மேலே கொஞ்சம் அந்த வல்லாரைக்கீரை துவையல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வச்சுட்டு அப்புறம் குழம்பு கத்திரிக்காய் பீக்கங்காய் கடைசல் வச்சுட்டேன். வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சாச்சு. ஸோ அவங்களுக்கு லன்ச் ரெடி பண்ணிட்டா அவங்களுக்கு தலையை வாரி விட்டு நம்ம அவங்க பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர்.